ஆளுடா டை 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 சூப்பரியா சூப்பரியா ஆச்சா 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 ஆ நோக்குங்க நோக்குங்க. ஆட உள்ள வருது. பேசுறா பேசுறா நோக்கு இருக்குதா? கலந்து தருவியா கலந்து தருவியா? ஆ அஇஅதிமுக திருச்சி வடக்கு மாவட்ட பொருளாளர் மாடு மாடு வெற்றி பெற்றது.
எப்பா காயப்பட்டா தூக்க.
நகர் குட்டப்பட்டு மையம் ஏ சேகர் மேடா கொக்கா மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை விடு, மாட்டை விடு, போட்டோம்.
கே சண்முகம் மைக்காரன் சவுண்ட் வைங்க, காக்காசி சவுண்ட் வைங்க. மாடு வெற்றி பெற்றது.
அப்படியே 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 கிளம்புரு, அப்படியே கிளம்புரு.
கல்லூரி முடித்தவர் அன்பு மாமேடுபட்டி ராஜ்குமார் பேசுறியா? டை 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 நொறுக்குயா நொறுக்குயா. Super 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 super. தம்பி உன் பிடியில திருப்தி இல்லை. லேட்டா சேர்த்தாலும் நல்லா பிடிக்கலாம். ஜி ஏழு மணி மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடு. வாடா வாடா சிங்க குட்டி, வாடா சிங்க தமிழா. வாசன்பட்டி கார்த்திக் மாடு. சூப்பர். டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ரொம்ப இழுத்து விடுப்பா. வெளியில விடு, வெளியில விடு.
வெளியே வர Super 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 super. மாடு வெற்றி பெற்றது.
போ, இது ஒண்ணுமே இல்ல போ. அதான் அதான் இதான்.
மாடு வெற்றி பெற்றது. மேலும் குணான மாடு தயவு செய்து பிடிங்க.
அப்படியே
முன்னாள் கொரோனா தாமோதர ராஜேந்திர மையம் மாடு வெற்றி பெற்றது. எனக்கு தான் கேட்டு கொஞ்சம் மாடு வெற்றி பெற்றது. மாடுப்பா. சூப்பர் சூப்பர். விட்டா தம்பி நண்பா விட்டாதீங்க. அருமை. மாடு வெற்றி பெற்றது. பட்டி ராஜா மாடுப்பா. சூப்பரா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அடுத்த அதே மாதிரி கொடுங்க தம்பி.
அப்பா அந்த பேரிகேடுக்கு போகுது.
செங்குறிச்சி துணைச்சிங்க மாடியா
தம்பி, சின்ன பையன் யாரா உள்ள நிக்கிறது?
கல்லுப்பட்டி தாய்மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஏப்பா கமிட்டி கொஞ்சம் தள்ளி போட்டா சொல்றேன்.
கமிட்டி அந்த பசங்க வெளியில வந்துக்கப்பா. சின்ன பையன் உள்ள நிக்கிறாங்க.
ஏய் மஞ்சக்கார், மாடு மாடு வருது, மாடு வருது.
மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மா கமிட்டி கொஞ்சம் தள்ளி போ, பதினஞ்சு மீட்டருக்கு அங்கிட்டு போ.
போட்டு பார். ஆயிரா மாடு வெற்றி பெற்றது.
கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து மாடுபிடி வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சூப்பர் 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 சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. பின்னாடி போலாம். விராலிமலை கலிங்கப்பட்டி சன்னியாசி மாடு. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஏய்,
சூப்பர் சூப்பர். ஓடிப்போ பெருமாடு கூமாப்பட்டி எஸ்பி கோலர் பைசா ஆளுடா. Tie tie. Super super super. மாடு வெற்றி பெற்றது.